Hosur அருகே உள்ள போடிச்சம்பள்ளி கிராமத்தை சேர்ந்தவர் வெங்கட்ராம். கல்லுடைக்கும் தொழிலாளரான இவரின் ஐந்து வயது மகன் விஸ்வநாத் வீட்டின் முன்பு விளையாடி கொண்டிருந்த பொழுது திடீரென அங்கிருந்த ஆணியை விளையாட்டாக எடுத்து தன்னுடைய வாயில் போட்டு முழுங்கி இருக்காரு. அந்த ஆணி சிறுவனின் வயிற்றுக்குள் சிக்கிக் கொண்டது. இதனால் வலியால் துடித்த சிறுவனை அவனுடைய பெற்றோர் கெலமங்கலம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு கொண்டு சென்றிருக்காங்க. ஆனால் அங்கு மருத்துவர்களால் அந்த ஆணியை எடுக்கவே முடியல. இதையடுத்து மருத்துவரின் அறிவுரையின் பேரில் உடனடியாக ஓசூர் அரசு மருத்துவமனையில் சிறுவனின் பெற்றோர்கள் அனுமதித்திருக்காங்க. அங்கு சிறுவனுக்கு எக்ஸ்ரே எடுத்து பரிசோதனை செய்யப்பட்டிருக்கு. அப்போது சிறுவன் விழுங்கிய ஆணி அவனுடைய வயிற்று பகுதிக்குள் இருப்பது தெரிய வந்திருக்கு. இதையடுத்து கிருஷ்ணகிரியில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு சிறுவனை மருத்துவர்கள் அனுப்பி வச்சிருக்காங்க. இதனால் சிறுவனின் பெற்றோர்கள் கலக்கத்தில் இருக்காங்க. விடுமுறை நாட்களில் குழந்தைகளை மிகுந்த கவனத்துடன் பெற்றோர்கள் பார்த்து கொள்வது மிகவும் அவசியம் என்று மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.